ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து ஆறாவது இயல் போயிட்டு இருங்க. ஸோ கூடி சீக்கிரம் ஆறாவது ஏழும் நம்ம என்ன பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு அடுத்து ஏழு எட்டு ஒன்பது பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தமிழ் வந்து நம்ம ஃப்ரீ ஆயிடலாங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறதுக்கு முன்னால நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம் பாருங்க. ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு யாது? ஆடுக அப்படின்றதோட இலக்கண குறிப்பு யாது அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஆடுக அப்படின்னா ஸோ கா ஏ இயர் இதெல்லாம் வந்தாலே வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர், வியங்கோல் வினைமுற்று. ஓகேங்களா? குண்டலமும் குழைகாதும் அப்படின்னு வந்தாதான் எண்ணுமை. ஓகேங்களா? அது புக்கில் இருக்கக்கூடியதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உண்மை வெளிப்பட்டு வரதுனால நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க அது எண்ணுமைன்னு. மறைஞ்சு வந்தாதான் நம்ம உண்மை தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதனால அது நீங்க ஈஸியா எடுத்துருவீங்க. ஆனா ஆடுக அப்படின்றது வியங்கோல் வினைமுற்று. ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பதிந்து பதி கூட்டல் இத்து கூட்டல் இந்து இத்து கூட்டல் ஊ எனும் பகுபத உறுப்பிலக்கணத்தில் உறுப்பிலக்கணத்தில் தவறானது எது? ஸோ இதுல எது தவறா இருக்குதுன்னு பார்க்க போறோம். பதி அப்படின்னா வந்து பகுதி, கரெக்டு தாங்க. பதினா வந்து பகுதி, கரெக்டு தான். இத்து அப்படின்னா வந்து சந்தி, இந்த ஆனது விகாரம். இத்துனா வந்து என்னதுங்க? சந்தி, இந்த ஆனது விகாரம், இதுவும் கரெக்டு தான். இத்து நிகழ்கால இடைநிலை தவறுங்க. ஏன்னா இத்து, இட்டு, இரு, இன்னு இதெல்லாமே நம்ம என்னன்னு சொல்லுவோம்? எஸ், இறந்த கால இடைநிலைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாமே என்னதுங்க? இறந்த கால இடைநிலைகள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதனால இது வந்து கிரு கின்று ஆண் என்றுதான் வந்து நிகழ்கால இடைநிலைக்கு வரக்கூடியதா இருக்கும். அப்ப இது தவறா இருக்கிறதுனால சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஊன்றது வினையாட்சி விகுதி உங்களுக்கு தெரியும். ஊ மற்றும் ஈ அப்படின்றது என்னதுங்க? வினையாட்சி விகுதியில் வரக்கூடியது, இது தெரியும். ஓகேங்களா? ஸோ பகுபத உறுப்பினத்திலிருந்து ஒரு கேள்வி வருங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல. அதனால தான் நான் ஒரு ஒரு ஏழுல இருக்கக்கூடிய பகுபத உறுப்பினத்தை உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். குழந்தையின் செங்கீரை பருவம் எத்தனை மாதங்களில் நடைபெறும்? பாருங்க, குழந்தையோட செங்கீரை பருவம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாதங்களில் நடைபெறக்கூடியது? செங்கீரை பருவம்னா நம்மளுக்கு தெரியும். எப்படி செங்கீரை செடி வந்து காற்றுல ஆடுமோ அது போல அந்த குழந்தையோட அந்த தலை, ஓகேங்களா, என்ன பண்ணுமா? காலை மடக்கி தலையை என்ன பண்ணும்? நீட்டி தலையை நிமிர்த்தி முகத்தை வந்து அசைச்சு காட்டும் அந்த குழந்தை. எத்தனையாவது மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் ஆறு மாதங்கள். ஸோ குழந்தை வந்து அஞ்சுல இருந்து ஆறு மாதங்கள் என்ன பண்ணுமா? தன்னோட தலையை வந்து அசைச்சு காட்ட அப்ப இது பண்ணும். அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர், ஐந்து முதல் ஆறு மாதங்கள். அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, பொருந்தா இணை எது? கிண்கிணி. ஸோ அதாவது அணிகலன்கள், குழந்தையோட எந்தெந்த உறுப்புகள் எந்தெந்த அணிகலன்கள் அணியிறாங்க அதனோட பெயர்கள் தான். கிண்கிணி அப்படின்னா காலில் அணிவது. ஆமாங்க, கரெக்டு தான். கிண்கிணி அப்படின்னா காலில் அணிவது கரெக்டு தான். அரைநான், அரைநான் கயிறுன்னு சொல்லுவாங்க, இடுப்புல அணியத்தான், இடையில அணிவது, இதுவும் கரெக்டு தான். குண்டலம், குண்டலம்னா வந்து பார்த்தீங்கன்னா காதில் அணிவது, இதுவும் கரெக்டு தான். குழை அப்படின்னா தலையில் அணிவது, தவறுங்க. ஏங்க? ஏன்னா குழை அப்படின்றதும் காதில் அணியக்கூடியது தான். ஸோ குண்டலம் மற்றும் குழை இது ரெண்டுமே எதில் அணியக்கூடியது?
காதில் அணியக்கூடியது. ஆனா நம்ம இலக்கண குறிப்பிலே பார்த்திருப்போம், குண்டலமும் குழைகாதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குண்டலமும் குழையும் காதில் அணியக்கூடியவை. ஓகேங்களா? அப்போ இங்க தலையில் அணிவது அப்படின்றது தவறு. சூழி அப்படின்றத வந்து தலையில் அணியக்கூடியது, சூழி அப்படின்னு வரணும். ஓகேங்களா? சுட்டினா உங்களுக்கு தெரியும், ஏன்னா நெற்றி சுட்டி அப்படின்னு தான் நம்ம அது பேரை சொல்லுவோம். ஆனால் நெற்றியில் அணியக்கூடியது. அப்ப சுட்டின்றது நீங்க ஞாபகம் வச்சுப்பீங்க. சூழி அப்படின்னா தான் வந்து தலையில் அணியக்கூடியது. ஸோ தலையில் தான் சுழி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப சூழினா தலையில் அணியக்கூடியது. அடுத்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழின் ஆசிரியர் யார்? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழோட ஆசிரியர் யார்? இந்த கொஸ்டின் நீங்க ஈஸியா எடுத்துருவீங்க. குமரகுருபரர். சோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். குமரகுருபரர் தான் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழோட ஆசிரியர். அடுத்து கூற்றை கவனி. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் சார்ந்த கூற்றுகள் தாங்க இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சோ கூற்றை பாருங்க பார்க்கலாம். இது தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. ஆமாங்க, கரெக்ட். தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. பத்து பருவங்களையும் நூறு பாடல்களையும் கொண்டது. ஆமா, நீங்க பிள்ளை தமிழ் எடுத்து பாத்தீங்கன்னா பத்து பருவங்கள் இருக்கும். ஒவ்வொரு பாடலுக்கும் பத்து பாடல்கள்னு மொத்தம் நூறு பாடல்களை கொண்டது. பிள்ளைத்தமிழ் ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். ஆமாங்க. சோ பிள்ளைத்தமிழை பொறுத்தவரையிலும் ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? ரெண்டு வகையா வந்து என்ன பண்றாங்க, பிள்ளைத்தமிழை வந்து பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று, பத்து பருவங்களையும் நூறு பாடல்களையும் கொண்டது. பிள்ளைத்தமிழ் வந்து ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். பிள்ளைத்தமிழின் பொதுவான பருவங்கள் எத்தனை? சோ பொதுவான பருவங்கள் மொத்தம் பிள்ளை பிள்ளைத்தமிழ்ல வந்து எத்தனை இருக்கு அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. சோ பொதுவான த பருவங்கள் வந்து ஏழுங்க. ஓகேங்களா? அப்ப டி தான் அதுக்கான ஆன்சர், ஏழு. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா அந்த இருபாலருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பருவங்கள் வந்து பார்த்தோன்னா அப்போ இது வந்து ஏழு பருவங்கள் பொதுவான பருவங்கள். இதுல பொருந்தாத ஒன்று எது பாருங்க. பொருந்தாத ஒன்று எதுன்னு பாருங்க. சிற்றில், கழங்கு, அம்மானை, ஊசல். சூப்பர். எதுங்க இதுல பொருந்தாதது? கழங்கு தான் இதுல வந்து, சாரி சிற்றில் தான் வந்து இதுல வந்து பொருந்தாதது. கழங்கு, அம்மானை, ஊசல் வந்து பெண்பார் பிள்ளை தமிழ் கூடியது. கடைசி மூன்று பருவங்கள். சிற்றில், சிறுபறை, சிறுதேர். ஓகேங்களா? சோ எல்லாமே சிறு சிறுன்னு வரும். அப்படி வரக்கூடியது எல்லாமே ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு வரக்கூடியது. கழங்கு, அம்மானை, ஊசல் இது மூணு வந்து பாத்தீங்கன்னா பெண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியது. ஓகேங்களா? அப்ப இங்க ஏ தான் வந்து பொருந்தாம இருக்கு. சரியான வரிசை எது? சோ இதை கூட கேள்வியா கேட்கலாங்க. சோ அந்த இருபாலருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான பருவங்கள் ஏழு பருவங்கள்னு பார்த்தோம். அந்த ஏழு பருவங்களை சரியான வரிசையா கொடுத்துட்டு சரியான வரிசைப்படுத்த சொல்லி கூட நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன போல காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி.
ஓகேங்களா? அப்போ எங்க இருக்கு பாருங்க அந்த ஆர்டரு. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இதாங்க இதனோட பருவங்கள். ஓகேங்களா? இதை நான் நல்லா சொல்றேன். ஓகேங்களா? ஒருத்தர் என்ன பண்றாரு, அவரோட கால் வந்து காப்பு காய்ச்சிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அதனால என்ன பண்றாரு அவரு, செங்கிரியை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, செங்கிரிக்கு பறிக்க போறாரு. பறிக்க போறப்போ அந்த செங்கிரியோட தாள் வந்து அவர் காலை குடுத்தி அந்த காலை அவர் என்ன பண்றாரு, சப்பானி ஆயிடுறாரு. ஸோ சப்பானி ஆயிட்டதால என்ன பண்ணுது, ஸோ மொத்தம் வந்து தருது அம்புலி. அம்புலின்ற ஒரு விலங்கு வந்து முத்தம் தருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மொத்தம் வந்து தருது அப்படின்னு சொல்லி அப்போ வருகை அப்படின்றது அம்புலி லாஸ்டா வரணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சின்னதாக நீங்க ஷார்ட்கட் போட்டு வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மறக்காது. அப்போ காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, இதான் வந்து அதனோட சரியான வரிசை. குமரகுருபரரின் காலம் யாது? ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக்குங்க. ஸோ முன்னால் ஒன்று மிஸ் ஆயிட்டு இருக்கு, முன்னால ஒன்று மிஸ் ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ குமரகுருபரோட காலம் பதினேழாம் நூற்றாண்டு. ஸோ நம்மளுக்கு டென்த் புக்கை பொறுத்தவரையிலும் இதுதான் இருக்கு. நம்ம டென்த் புக்கு தான் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து சிலபஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பதினேழாம் நூற்றாண்டு குமரகுருபரோட காலம் என்ன நூற்றாண்டுங்க? பதினேழாம் நூற்றாண்டு. அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிஎஃப் தரப்போ அந்த கரெக்ஷன் உங்களுக்கு மாற்றி கொடுத்துட்றேன். பதினேழாம் நூற்றாண்டு. குமரகுருபரர் புலமை பெற்ற மொழிகளில் தொடர்பற்றது எது? குமரகுருபரர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ புலமை மிக்கவராக இருந்திருப்பார் சில மொழிகள்ல. அதுல இங்க கொடுக்கப்பட்டதுல எது தவறா இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. அவர் வந்து எந்தெந்த மொழிகளை புலமை பெற்றிருப்பாரு? தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. தமிழ்லையும் வடமொழியிலையும் இந்துஸ்தானில தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணிருப்பாருங்க, புலமை பெற்று காணப்படுவாரு. அப்போ ஆங்கிலம் வராது. அப்ப இங்க எதுங்க ஆன்சர்? ஏ தான் வந்து இங்க ஆன்சர். குமரகுருபரர் புலமை பெற்ற மொழிகள்ல வந்து ஆங்கிலம் வராது. தமிழ், வடமொழி, இந்துஸ்தானில வந்து புகழ் பெற்றிருப்பாரு. அப்போ பத்து கேள்வி நம்ம பார்த்துட்டோம். இந்த பத்து கேள்வி உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க வேகமா. ஸோ பதி, பதி குட்டல் இத்து குட்டல் இந்து குட்டல் ஊ. இதுல வந்து தவறா இருக்கிறது நிகழ்கால இடைநிலை வரக்கூடாது, இறந்த கால இடைநிலை வந்திருக்கணும் இத்து. குழந்தையோட செங்கீரை பருவம் வந்து ஐந்துல இருந்து ஆறு மாதங்கள நடக்கக்கூடியது. இதுல தவறா இருக்கிறது குழை. குழைனா காதில் அணிவது, சூழி அப்படின்னா தான் தலையில் அணிவது. முத்துக்குமார சாமி பிள்ளை தமிழோட ஆசிரியர் வந்து குமரகுருபரர். முத்துக்குமார சாமி பிள்ளை சமய சார்ந்த கூற்றுகள்ல மூணுமே சரிதான். ஏன்னா தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று, பத்து பருவங்கள் நூறு பாடல்களை கொண்டது, இது ரெண்டு வகைப்படும், எல்லாமே கரெக்ட் தான். பிள்ளை தமிழ் இருக்கக்கூடிய பொதுவான பருவங்கள் வந்து ஏழு. இதுல பொருந்தாம எது இருக்குன்னா சிற்றில் தான் பொருந்தாம இருக்கு. ஏன்னா கழங்கு அம்மானை ஊசல் மூலமே பெண்பார் பிள்ளை தமிழ் கூறியவை, அதனால இது பொருந்தும். சரியான வரிசை இது பாருங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இதுதான் சரியான வரிசை. இப்ப சீதா சரியான ஆன்சர். குமரகுருபரோட காலம் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு. அடுத்து குமரகுருபரர் புலமை பெற்ற மொழிகள் தொடர்பற்றது ஆங்கிலம். ஏன்னா ஆங்கிலம் வந்து அவரு தமிழ் மொழி வடம் இந்துஸ்தானி. குமரகுருபர் நூல்களில் பொருந்தாதது. ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. குமரகுருபரின் நூல்களில் பொருந்தாதது எது? சோ கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், சரஸ்வதி அந்தாதி, சகலகலாவல்லி மாலை. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த நூல் பொருந்தாததோ அந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படின்றத சேர்த்து நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இல்ல நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல இதுக்கான ஆன்சரை கொடுத்துட்டு அடுத்த ஒரு டென் கொஸ்டின் பார்த்துடலாம். ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.